நம்ம வாழ்க்கை பயணத்துல நம்ம கூடவே வர்ற ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு தர்மம், இன்னொன்னு கர்மா. இது ரெண்டும் நம்மள எப்படி வழிநடத்துது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்ம லைஃப்ல நாம எடுக்கிற முடிவுகளுக்கு பின்னாடி இருக்கிறது எது? நம்மளோட செயல்களுக்கும் அதோட விளைவுகளுக்கும் என்ன தொடர்பு? வாங்க, இந்த பெரிய கேள்விக்கான பதில ஒன்னா சேர்ந்து தேடலாம்.
முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு தவிர்க்க முடியாத விதி இருக்கு. அதுதான் கர்மா. சிம்பிளா சொல்லணும்னா வினை பயன். இது ஒரு நிழல் மாதிரி நினைச்சுக்கோங்களேன். நிஜம் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் நிழல் கூடவே வரும் இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும். மகாஞானி அகத்தியர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. வாழ்க்கையில நாம செய்யற பாவமும் சரி புண்ணியமும் சரி நம்மள விட்டு எங்கேயும் போகாது, நம்மள விடாம பின்தொடர்ந்து வரும்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. இங்க பாருங்க, இந்த யானைய. அது எவ்ளோ வேகமா ஓடினாலும் அதோட நிழல் அதை விட்டு போகுமா? சான்ஸே இல்ல. அது கூடவே தான் ஓடி வரும். கரெக்டா? நம்ம கர்மாவும் அப்படிதான். நாம செஞ்ச செயல்களோட விளைவுகள்ல இருந்து நாம தப்பிக்கவே முடியாது.
ஐயையோ, அப்போ கர்மாவோட பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாதா? அப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா? நிச்சயம் அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் தர்மத்தோட பாதை. நாம நேர்மையா சரியா வாழ ஆரம்பிக்கும்போது நம்ம பழைய கர்மாவோட தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். சரி, கர்மாலிருந்து தப்பிக்க தர்மம் ஒரு வழின்னு பார்த்தோம். அப்போ தர்மம்னா என்ன? வெறும் சும்மா இருந்தா போதுமா? இல்ல, நம்மளோட செயலுக்கும் முயற்சிக்கும் இங்க பெரிய பங்கு இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
நமச்சிவாய் ரொம்ப அழகா சொல்றாரு. தானம் தர்மம் பண்றது மட்டும் முக்கியம் இல்ல, அதை ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோம்னு ஒரு புரிதலோட ஒரு நல்ல மனசோட பண்ணும்போதுதான் அதுக்கான உண்மையான புகழும் பலனும் நமக்கு கிடைக்கும்.
ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா பிராக்டிக்கலா யோசிப்போம். எனக்கு வேலையே கிடைக்கல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இதுக்கெல்லாம் என் தலைவிதி அப்படின்னு சொல்லி சும்மா உட்கார்ந்திருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. வேலை ஒன்னும் நம்மள தேடி வீட்டுக்கு வராது. நாம தான் எழுந்து போய் அதை தேடணும். விதிய நோந்துட்டு உட்கார்ந்திருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. முயற்சி பண்றதுதான் ஒரே வழி.
சரி, முயற்சி பண்றதுன்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனா அது எப்படி இருக்கணும்? முதல்ல உங்க முயற்சி நேர்மையா ஒரு நல்ல மனசோட இருக்கணும். ரெண்டாவது, அந்த முயற்சி எடுக்கும்போது கடவுளையும் மனசுல நினைச்சுக்கோங்க. மூணாவது, நீங்க இப்படி பண்ணும்போது அந்த இறைவனோட அருள் தானா உங்களுக்கு உதவி பண்ண வரும்.
ஓகே, இப்போ வெளியில இருக்கிற விஷயங்களை விட்டுட்டு கொஞ்சம் நமக்குள்ள திரும்பி பாப்போம். நமக்கான வழிகாட்டுதல், நமக்கான பலம், இதெல்லாம் நமக்கு உள்ளே இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
நமக்கு ஒரு பிரச்சனைனா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்களால தான் இவங்களால தான் மத்தவங்கள கை காட்டுவோம். ஆனா அகத்தியர் என்ன சொல்றாரு தெரியுமா? பிரச்சனையே உன்கிட்ட இருந்து தான் வருதுன்னு சொல்றாரு. கொஞ்சம் யோசிக்க வைக்கிறதில்ல?
ஆனா ஒரு நிமிஷம், இதுல ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. பிரச்சனை நம்ம கிட்ட இருந்து வந்தா அதுக்கான தீர்வும் எங்க இருக்கும்? நம்ம கிட்ட தானே. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. அகத்தியர் ஒரு வாக்குறுதியே குடுக்கறாரு. நான் உன் மனசுக்குள்ள வந்து நீ எங்க போகணும், எதை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்களா? அந்த வழிகாட்டுதல் வெளியேர்ந்து வர்றதில்ல, அது நம்ம மனசாட்சியோட குரல்.
நம்ம இறைவனை முழுசா நம்ம மனசுல நிறுத்தி வச்சிருந்தா நமக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சக்தி உருவாகும். அந்த சக்திக்கு முன்னாடி எந்த ஒரு தீய சக்தியாலையும் நிக்கவே முடியாது. அவ்ளோ பவர் அதுக்கு.
இப்போ நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். கர்மா பார்த்தோம், தர்மம் பார்த்தோம், முயற்சி பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் மேல இருக்கிற ஒரு விஷயம் அன்பின் பாதை. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
அன்னை பார்வதி தேவி கிட்ட போய் உண்மையான பக்தி எதுன்னு கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ மத்த உயிர்கள் மேல காட்டுற கருணைதான் உண்மையான பக்தின்னு சொல்லுவாங்க.
அப்போ புண்ணியம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். மத்தவங்கள நம்மள மாதிரி நினைக்கிறது. அந்த ஒரு குணம் மட்டும் நமக்கு வந்துட்டா போதும், இறைவன் நம்ம மனசுக்குள்ளேயே அழகா வந்து உட்காந்துருவான். இவ்ளோ நேரம் நாம பேசின எல்லாத்தோட ஒரே ஒரு சாராம்சம் இதுதான். எல்லார்கிட்டயும் அன்பா இருங்க, அது ஒன்னே போதும்.
ஆக கர்மா, தர்மம், முயற்சி, நம்ம உள் மனசோட குரல், இது எல்லாத்துக்கும் அஸ்திவாரமா இருக்கிறது அன்புதான். கேள்வி என்னன்னா, அந்த அன்பு உங்க வாழ்க்கை பாதையில இன்னைக்கு உங்க செயல்கள்ல மலருமா?